இன்றைய நாளுக்குரிய வார்த்தை நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. நம்முடைய வாழ்க்கையில ஒரு மேன்மையான ஒரு ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு தாழ்மை ரொம்ப முக்கியம். கர்த்தர் நமக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார், மேன்மையான ஆசீர்வாதம், நம்முடைய தகுதிக்கு மிஞ்சின ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார், நல்ல ஞானத்தை வைத்திருக்கிறார், நல்ல பலத்தை வைத்திருக்கிறார், மேன்மையான பலம், மேன்மையான ஞானத்தை வைத்திருக்கிறார். இதை எல்லாவற்றையும் நம்ம ரிசீவ் பண்ண வேண்டும் என்றால், நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கணும்? தாழ்மையானதாக இருக்க வேண்டும். தாழ்மையான சிந்தனை, தாழ்மையான பேச்சு, தாழ்மையான செயல், எல்லாவற்றிற்கும் மேலாக தாழ்மையான இருதயம் இருக்க வேண்டும். இந்த தாழ்மையான இருதயம் இருந்தால் மாத்திரம்தான் மற்றதெல்லாம் வரும். தாழ்மையான பேச்சு வரும், தாழ்மையான பார்வை வரும், தாழ்மையான சிந்தனைகள் வரும். அப்படிப்பட்ட மனிதனுக்குத்தான் கர்த்தர் மேன்மையான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அந்த மேன்மையான ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொள்ள முடியுங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் கூட அவர் தேவகுமாரனாக இருந்தாலும் அவர் தாழ்மையாகத்தான் அந்த பூமியில வந்தார். ஒரு கார்பெண்டருக்கு மகனாக பிறந்தார், மாட்டு தொழுவத்தில் பிறந்தார். தன்னை எதிர்த்து பேசுகிறவர்களுக்கு கூட வேதத்தின் வார்த்தைகள் வழியாகத்தான் பதிலை கொடுத்தார். அவ்வளவு ஒரு தாழ்மையாக இருந்தார். மரண பரியந்தமும், சிலுவையில மரண பரியந்தமும் தம்மை தாழ்த்தினார். அப்படி அவர் தம்மை தாழ்த்தினதினால் மேன்மையான ஆசீர்வாதம், மேன்மையான காரியங்களை அவர் பெற்றுக்கொண்டார். எல்லா முழங்கால்களும் முடங்கும்படியாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படியாக மேலான நாமம், மேலான ஒரு அதிகாரத்தை கர்த்தர் பெற்றுக்கொண்டார். தாவீதினுடைய வாழ்க்கையில நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது தாவீதுடைய மகன் என்ன செய்யறான்? அப்சலோம் ராஜ்யபாரத்தை எடுத்துக்கொண்டு தாவீதை விரட்டி விடுகிறான். தாவீது இவனுக்கு பயந்து ஓடுறான். தாவீதும் அவனோடு கூட பலசாலிகளான அவனுடைய சேனாதிபதிகள், அவனை நம்பி இருக்கிற போர் சேவர்கள் எல்லாரும் அப்சலோமுக்கு பயந்து போய் கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்துல தான் சவுலுடைய சந்ததியில ஒருத்தன் சீமேயின்னு ஒருத்தன், அவன் தாவீதை தூஷிக்கிறான். பேலியாளின் மகன், இரத்த பிரியன், தொலைஞ்சு போ அப்படின்னு சொல்லி அவன் மேல கல்லை எறிகிறான்.
அப்போ அவனோடு கூட வருகிற சேனாதிபதி என்ன சொல்றான்? ஒரு வார்த்தை சொல்லி இவனை வெட்டி போடுற, இந்த நாயை வெட்டி போடுறாங்கிறான். இல்லை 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 இல்லை, நீ வெட்டி போட வேண்டாம், நீ வெட்டி போட வேண்டாம், அவன் என்ன தூஷிக்கட்டும், கர்த்தர் அவனுக்கு பெர்மிஷன் கொடுத்திருக்கிறான், அவன் என்ன தூஷிக்கட்டும், ஒருவேளை என்னுடைய சிறுமையை பார்த்து கர்த்தர் எனக்கு மேன்மையான காரியத்தை தருவார், என்னை ஆசீர்வதிப்பார், என்னை உயர்த்துவார். இதுதான் தாவீதுடைய எண்ணம். அவன் தன்னை தாழ்த்துகிறான் அந்த இடத்துல. அவன் நினைச்சான ஒரு செகண்ட்ல அவனை வெட்டி போடு அப்படின்னு சொல்லியிருந்தான்னா ஒரு செகண்ட்ல அவனை வெட்டி போட்டிருப்பாங்க. ஆனா அவன் தன்னை அந்த இடத்துல தாழ்த்துகிறான். அவன் தூஷிக்கட்டும்பா, விட்டுருப்பா. அவன் தூஷிக்கிற நிந்தனையை பார்த்து கர்த்தர் என்னை உயர்த்துவார். பாருங்க, அவனுடைய தாழ்மையை கண்டு மறுபடியும் அவன் ராஜ்யபாரத்தை பெற்றுக்கொள்கிறான். இதே போலத்தான் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, இன்றைக்கு உங்களுக்கு கர்த்தர் மேன்மையான ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். மேன்மையான காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில வைத்திருக்கிறார், உங்க குடும்பத்துல வைத்திருக்கிறாருங்க, உங்க ஊழியத்துல வைத்திருக்கிறார். மேன்மையான காரியங்கள், மேன்மையான ஆசீர்வாதங்கள், மேன்மையான ஊழியங்கள் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆவிக்குரிய வரங்களை கொடுத்து உங்களை பயன்படுத்த அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஆனா இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நமக்கு தேவை ஒன்றே ஒன்றுதான், தாழ்மை. எல்லா இடத்திலும் அந்த தாழ்மையான இருதயத்தோடு நம்ம நடந்து கொண்டோம் என்றால் கர்த்தர் நமக்கு மேன்மையான ஆசீர்வாதத்தை தருவார். இந்த காலை வேளையிலும் கர்த்தர் உங்களுக்கு மேன்மையான ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஒன்றே ஒன்று தான் நம்ம கடைபிடிக்க வேண்டும். எல்லா இடத்திலும், வேலை ஸ்தலத்திலே இருக்கட்டும், குடும்பத்திலே இருக்கட்டும், சமுதாயத்திலேயாக இருக்கட்டும், நம்முடைய வாழ்க்கை தாழ்மையாக இருக்குமானால் நாம் மேன்மையான காரியத்தை நிச்சயமாக நிச்சயமாக பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக ஆசீர்வதித்து எங்களை கரம் பிடித்து வழிநடத்தி வரும் எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்ற வார்த்தையின்படியே சுவாமி, யார் யாரெல்லாம் தங்களை தாழ்த்துகிறார்களோ இந்த வேலையில, அது வேலை ஸ்தலத்தில் இருக்கட்டும், வேலை ஸ்தலத்தில் அவர்கள் தாழ்த்தும் பொழுது மேன்மையான காரியங்களை இவருடைய வாழ்க்கையில செய்யுங்கப்பா. மேன்மையான ஒரு பொசிஷனில் அவர்களை கொண்டு வைக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஊழியத்தில் இவர்கள் தாழ்த்தும் பொழுது ஆவிக்குரிய வரங்களை அதிகமாக கொடுங்க, சம்பூரணமாக கொடுங்க. இவர்கள் ஊழியங்கள் மேன்மையான ஊழியங்களாக இருக்கட்டும் சுவாமி. குடும்பத்தில் இவர்கள் தாழ்த்தும் பொழுது குடும்பத்தில் மேலான ஒரு ஒரு இடத்துல இவர்களை வைத்து பார்க்கிறவர்கள் வியக்கும் வண்ணம் மேன்மையான காரியங்கள் இவர்கள் மூலமாக நீர் செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.